நீங்கள் கோவையில் போட்டியிட வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் வென்ற தொகுதியை, திண்டுக்கல் தொகுதியை தருகிறோம். 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி, திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்ற தொகுதி, அந்த தொகுதியை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கிவிட்டு கோவையில் அந்த ரிஸ்கை நாங்கள் எடுக்கிறோம். இங்கே ஒருவர் மழைக்காலத்து தவளையை போல் கத்திக்கொண்டே இருக்கிறார், தாமரை மலரும் தாமரை மலரும் என்று, திமுக வீழும் திமுக கூட்டணி வீழும் என்று உளறிக்கொண்டே இருக்கிறார். சாதிக்க போகிறோம் என்று நாடு முழுக்க நடந்து போகிறார். கோவையில் வெற்றி உறுதி உறுதி என்று திரும்ப திரும்ப பேசிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், உங்களுக்கு வேண்டாம் அந்த ரிஸ்க். இதுதான் அண்ணன் தளபதி ஸ்டாலின், இதுதான் அவருடைய ஆளுமை, இதுதான் அவருடைய தலைமை பண்பு, இதுதான் அவர் தொடர் வெற்றி பெறுவதற்கான காரணம். ஆரணி தொகுதியிலும் காங்கிரசுக்கு சரியாக இல்லை என்று திமுக வெற்றி பெற்ற கடலூர் தொகுதியை காங்கிரசுக்கு கொடுத்து வெற்றி பெற வைத்திருக்கிறார் அண்ணன் தளபதி அவர்கள். கூட்டணி கட்சிகளை எப்படி அரவணைப்பது, கூட்டணி கட்சிகள் போட்டியிடக்கூடிய தொகுதிகளில் எப்படி வெற்றி பெறுவது, அது கூட்டணி கட்சியின் பொறுப்பு என்று விலகி நிற்காமல் தம் கட்சி தொண்டர்களை, கட்சியின் தளபதிகளை, அமைச்சர் பெருமக்களை, இது திமுக தொகுதிதான், இவர் திமுக வேட்பாளர் தான் என்று எண்ணி பணியாற்ற வேண்டும் என்று மணிக்கு ஒரு முறை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர்களை வேலை வாங்குகிற ஆற்றல் வாய்ந்த ஒரு தலைமைதான் அண்ணன் தளபதியின் தலைமை. நாம் களத்திலே பார்க்கிறோம். சிதம்பரம் வந்தார், இந்த மேடையிலே சொன்னார், ஒரு சிறுத்தையை வெல்ல வைப்பதற்காக 2 சிங்கங்களை இங்கே நான் விட்டிருக்கிறேன், களமிறக்கி இருக்கிறேன் என்று அமைச்சர் MRK அவர்களையும் அமைச்சர் சிவசங்கர் அவர்களையும் மேடையிலே வைத்துக் கொண்டு சொன்னார். thirumavalavanுக்கு எதிரான வெறுப்பு ஒரு புறம், அவதூறுகள், ஆதாரமில்லாத அவதூறுகள் பரப்பப்படுகிற வேளையில் அதை பற்றி கவலைப்படாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் அமைச்சர்கள், திமுக தொண்டர்கள் thirumavalavan வெற்றிக்கு முழுமையாக பாடுபட வேண்டும். thirumavalavan vck வேட்பாளர் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர். இதுதான் அண்ணன் தளபதி அவர்கள். இப்படித்தான் 40 தொகுதிகளிலும் இன்றைக்கு திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது.